بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் தொடராக இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற ஹதீஸ் நூலுக்கான தெளிவுரையை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் சென்ற வாரம் இமாம் அவர்கள் தனது நூலிலே கொண்டு வரக்கூடிய முதலாவது தலைப்பாகிய இஹ்லாஸ் மற்றும் நியத்தை பற்றி சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இஹ்லாஸ் என்றால் என்ன? ஒரு அமலிலே இஹ்லாஸ் இல்லாவிட்டால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற விடயம், அதற்கான ஆதாரங்கள் போன்ற தகவல்களை சென்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் அந்த நூலுடைய முதலாவது ஹதீஸை ஆரம்பம் செய்ய இருக்கின்றோம். அந்த ஹதீஸை பார்ப்பதற்கு முன்னால் இந்த ஹதீஸ் வகுப்பு எந்த அடிப்படையில் நடைபெறும், ஒவ்வொரு ஹதீஸும் எந்த அடிப்படையில் தெளிவுபடுத்தப்படும் என்பது பற்றி உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த நூலிலே வரக்கூடிய ஹதீஸ்களை நான் வாசித்து அதனுடைய பொருளையும் குறிப்பிடுவேன். அதற்கு பிறகு அந்த ஹதீஸ் எந்த நூலிலே இடம்பெறுகிறது, எந்த இலக்கத்திலே அது வருகிறது போன்ற விடயங்களையும் இன்ஷா அல்லாஹ் குறிப்பிடுவேன். அதே போன்று இதிலே வரக்கூடிய ஏதாவது ஒரு ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருந்தால் அந்த ஹதீஸ் பலவீனம் அடைவதற்கான காரணம் என்ன, அந்த ஹதீஸை பலவீனம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்களை அறிஞர்கள் யார் போன்ற விடயங்களையும் தெளிவுபடுத்துவேன். அதே போன்று ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பற்றியும் சில அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் குறிப்பிடுவேன். அதே போன்று ஹதீஸை முன்னைய உலமாக்கள் அதே போன்று தற்கால உலமாக்கள் எவ்வாறு ஷரஹ் செய்திருக்கின்றார்களோ, விளக்கப்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் தெளிவுபடுத்துவேன்.
அதே போன்று ஹதீஸ்களிலே ஏதாவது அகீதாவோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் வருமாக இருந்தால் அது பற்றி சில விடயங்களை குறிப்பிடுவேன். ஹதீஸிலே ஃபிக்ஹ் சட்டத்தோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது விடயங்கள் வருமாக இருந்தால் அது பற்றியும் தெளிவுபடுத்துவேன். அதே போன்று ஹதீஸிலே அரபு மொழியோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரயோசனமான தகவல்கள் இருக்குமாக இருந்தால் அது பற்றியும் இன்ஷா அல்லாஹ் தெளிவுபடுத்துவேன். அதே போன்று ஒரு ஹதீஸுடைய விளக்கத்தை பார்த்ததன் பின்னால் அந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் பெறக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதையும் குறிப்பிடுவேன் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் இன்று நாம் ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூலிலே வரக்கூடிய முதலாவது ஹதீஸை பார்க்க இருக்கின்றோம். அந்த ஹதீஸை நான் தற்போது வாசிக்கின்றேன். அன் அமீரில் முஃமினீன் அபி ஹஃப்ஸ் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. இதுதான் ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூலிலே வரக்கூடிய முதலாவது ஹதீஸ். பெரும்பாலும் எங்களுக்கு தெரிந்த, நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை செவிமடுத்ததாக உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே உள்ளன. வ இன்னமா லிகுல் இம்ரிஇம் மா நவா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் நாடியதே உண்டு. ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலி, எவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் அமைகிறதோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் அமைந்ததாகும். வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லிதுன்யா யுஸீபுஹா, எவருடைய ஹிஜ்ரத் உலக லாபங்களில் ஒன்றை அடைவதற்காக வேண்டி அமைகிறதோ, அவிம்ரஅத்தின் யன்கிஹுஹா, அல்லது ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக வேண்டி அவருடைய ஹிஜ்ரத் அமைகிறதோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை, அவர் எந்த நோக்கத்தில் ஹிஜ்ரத் செய்தாரோ அதுவே அவருக்காகும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே முதலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய சஹீஹுல் புகாரியிலே முதலாவது ஹதீஸாக இதை கொண்டு வருகின்றார்கள். அதே போன்றுதான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ரியாளுஸ் ஸாலிஹீனிலே முதலாவது ஹதீஸாக அதை கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய இன்னொரு ஹதீஸ் நூலான அர்பஊன் நவவியா அந்த புத்தகத்திலும் இந்த ஹதீஸை முதலாவது ஹதீஸாக கொண்டு வருகின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே முதலாவது செய்தியாகவும் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே 1907வது செய்தியாகவும் பதிவாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னால் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்யக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சில குறிப்புகளை, தகவல்களை சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த சஹாபியுடைய பேர் உமர். இவருடைய குன்னியத், அதாவது இடுகுறி பெயர் என்று சொல்லப்படும் அபு ஹப்ஸ் என்ற குன்னியத்தால் அழைக்கப்படுகிறார்கள். இவர் அமீருல் முஃமினீன் என்ற சிறப்பு பெயரை கொண்டு அழைக்கப்பட்டார். அதே போன்று அல் ஃபாரூக் என்ற பெயரை கொண்டும் அழைக்கப்படுகிறார். ஃபாரூக் என்று சொன்னால் பிரிக்கக்கூடியவர், அதாவது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்கக்கூடியவர் என்ற அர்த்தத்தில் இவருக்கு ஃபாரூக் என்ற ஒரு சிறப்பு பெயரும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவருக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தது யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்களா அல்லது யூதர்கள் வைத்தார்களா என்பதிலே இமாம்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இவருக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸ்கள் எடுத்து பார்த்தா ஒன்றோ பலவீனமான செய்தி அல்லது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாகத்தான் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இவருக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தாங்க என்று வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பலவீனமான அல்லது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக இருக்கின்றன. யூதர்கள், வேதக்காரர்கள் தான் இவருக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தார்கள் என்று வரக்கூடிய செய்திகள் எடுத்துக்கொண்டு அவைகள் ஆதாரம் பிடிக்க முடியுமான அளவுக்கு அதாவது உறுதியான செய்திகளாக இருக்கின்றன. அந்த செய்திகளில் ஒன்றுதான் யர்மூக் யுத்தம் நடைபெற்ற போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையில் ஒரு தாள் கிடைக்கிறது. யூதர்களுடன் நடைபெற்ற ஒரு யுத்தம். அந்த தாளிலே எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னா உமர் ரலியல்லாஹு பேர் அல் ஃபாரூக் என்ற பெயரோடு சேர்த்து கூறப்பட்டு இருக்கின்றது. இந்த செய்தியை ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் திலாலுல் ஜன்னா என்ற புத்தகத்திலே சஹீஹான செய்தி என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்ப அந்த அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஃபாரூக் என்று பெயர் வைத்தது வேதக்காரர்கள், யூதர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பலமான செய்தியாகவும் இது இருக்கின்றது. அந்த பெயரை முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டார்கள். முஸ்லிம்கள் அதை மறுக்கல்ல, முஸ்லிம்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அங்கே விளக்கம் சொல்லப்படுவதையும் நாங்கள் பார்க்கலாம். இது எங்களுடைய இமாம்களுக்கு இடையிலான ஒரு கருத்து வேறுபாடு. அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிறப்பு.
இவர்கள் நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு 40 வருடங்களுக்கு முன்னால் பிறக்கின்றார்கள். ஹிஜ்ரத் நடைபெறுவதற்கு 40 வருடங்களுக்கு முன்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கின்றார்கள். அப்படின்னா ஹிஜ்ரத் நடைபெறும் போது அவருக்கு 40 வயது. இன்னொரு வகையில சொல்லுவதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து 13 வருடங்களுக்கு பிறகுதான் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கின்றார்கள். அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில், நபி அவங்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கும் இடையில 13 வருஷ வித்தியாசம் இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு குறைஷிகளுடைய ஒரு தூதுவராக இருந்தார்கள். அதாவது தூது செய்தி கொண்டு செல்லக்கூடிய ஒருவராக இருந்தார்கள். இப்ப குறைஷிகளுக்கும் மற்ற மனிதர்களுக்கும் இடையில யுத்தங்கள் நடைபெற்றால் அந்த மனிதர்களுக்கு தூது செய்தி கொண்டு செல்லக்கூடியவராக குறைஷிகள் யாரை அனுப்பினார்கள் என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அனுப்பினார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால குறைஷிகளுடைய ஒரு தூது செய்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு மனிதராகவும் இவர்கள் இருந்தார்கள். இவருடைய தந்தையின் பேர் ஹத்தாப் இப்னு நுஃபைல். இவருடைய தந்தையின் பேர் ஹத்தாப் இப்னு நுஃபைல். இவருடைய தாயாரின் பேர் ஹந்தமா பின்து ஹாஷிம். இவருடைய தாயாரின் பேர் ஹந்தமா பின்து ஹாஷிம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இது தொடர்பாக சில செய்திகள் வருகின்றன. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது தொடர்பாக அதற்கு காரணம் என்ன, இது தொடர்பாக சில சம்பவங்கள், சில செய்திகள் வருகின்றன. எல்லா சம்பவங்களும் பலவீனமான செய்திகளாகத்தான் இருக்கின்றன. அதுல எதுவும் உறுதியான செய்திகள் அல்ல. அதுல மிக பிரசித்தி பெற்ற ஒரு செய்தி தான் பொதுவாக எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்தி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி புறப்பட்டு செல்கின்றார்கள். அவ்வாறு வழியில் செல்லும் போது நுஐம் இப்னு அப்துல்லா என்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார். இந்த நுஐம் இப்னு அப்துல்லா என்பவர் யார் என்று சொன்னால் அவரும் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார். நுஐம் இப்னு அப்துல்லா இவர் யாரு? இவரும் அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார். ஆனா மக்களுக்கு வெளிப்படுத்தல, அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது ஒரு பலவீனமான செய்தி, அந்த சம்பவத்துல வரக்கூடிய அந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை கொலை செய்வதற்கு வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நுஐம் இப்னு அப்துல்லா என்பவர் வழியிலே சொல்லுகிறார், நீங்கள் எங்கே செல்லுகிறீர்கள்? நான் முஹம்மதை கொலை செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் அதை விட்டு விடுங்கள். உங்களுடைய சகோதரியும் உங்களுடைய சகோதரியின் கணவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். முதலில் சென்று அவர்களை பாருங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்கே அனுப்பி வைக்கிறார். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தோடு தனது சகோதரியின் வீட்டுக்கு செல்கிறார். அங்கே அவருக்கு அவருடைய காதுகளில் அவர் செய்மெடுக்கிறார். குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் அவருடைய காதுகளிலே விழுகின்றது.
அப்ப அவருடைய சகோதரியுடைய வீட்டில் அவருடைய சகோதரியும் அவருடைய கணவர், அதாவது சயீத் இப்னு ஸைத் அவரும் ரெண்டு பேரும் இருக்கின்றார்கள். அந்த இருவரோடு ஹப்பாப் இப்னுல் அர்த் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கின்றார். ஹப்பாப் இப்னுல் அர்த் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேருக்கும் குர்ஆனை ஓதி காட்டிக் கொண்டிருக்கின்றார். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்ற போது ஹப்பாப் இப்னுல் அர்த் ரதியல்லாஹு அன்ஹு விளங்கி கொண்டாங்க, உமர் ரதியல்லாஹு வாரத்தை விளங்கி கொண்டாங்க. அவர் அந்த வீட்டில் ஒளிந்து கொள்கிறார். அந்த நேரத்தில் வீட்டுக்குள்ள உமர் ரதியல்லாஹு அன்ஹு நுழைந்ததும் தனது சகோதரியும் தனது கணவனையும் பார்க்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஆம், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். அவர்கள் தனது சகோதரியுடைய கணவனை தாக்குவதற்காக சென்றபோது அவர்களுடைய சகோதரி அதை தடுத்து விடுகிறார்கள். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம், உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று சகோதரி உமர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து சொல்லுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களிடத்திலே கையிலே இருந்த அந்த குர்ஆன், அதாவது ஒரு ஏட்டிலே எழுதப்பட்ட குர்ஆன் வசனங்கள், அதை கேட்கின்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சகோதரி கொடுக்க மறுக்கின்றார். ஏன்? அதை கொடுத்தால் நீங்கள் அதை அழித்து விடுவீர்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அதை நான் அழிக்க மாட்டேன், என்னுடைய கடவுள் மீது சத்தியமாக அதை நான் அழிக்க மாட்டேன் என்று சொன்னபோது அவர்களுடைய சகோதரி சொல்கின்றால், இந்த குர்ஆன சுத்தமானவங்க தான் தொடணும், நீங்க அசுத்தமாக இருக்கின்றீர்கள், சுத்தம் செய்து விட்டு வாருங்கள் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அவர்கள் குளித்து விட்டு வருகிறார்கள். வந்தவுடனே அந்த குர்ஆன் வசனங்களை வாங்கி படிக்கின்றார்கள். சூரா தாஹாவுடைய வசனங்கள் வாங்கி படித்த போது அவருக்கு இஸ்லாத்திலே ஆர்வம் ஏற்படுகிறது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்திலே ஒளிந்து கொண்ட ஹப்பாப் இப்னுல் அர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்களிடம் அழைத்து சென்று அவர்கள் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக அந்த செய்தியிலே வருகின்றது. பரவலாக பிரசித்தி பெற்ற ஒரு செய்தியாக இது காணப்படுகிறது. ஆனாலும் ஹதீஸ்கலை உலமாக்களிடத்தில் இது ஒரு ஆதாரமற்ற, உறுதியற்ற, பலவீனமான செய்தியாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த செய்தியை இமாம் இப்னு சஅத் அத்-தபகாத்துல் குப்ரா என்ற புத்தகத்துல 3வது பாகம் 267வது பக்கத்துல கொண்டு வருகிறார். இந்த செய்தியை பொறுத்த மட்டில் இதிலே பலவீனமான ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறார். யாரு? காசிம் இப்னு உஸ்மான் என்று சொல்லக்கூடிய பலவீனமான அறிவிப்பாளர். இமாம் தாரகுத்தினி அவர்கள் இவரை பற்றி சொல்லும் போது இவர் ஒரு பலமான ஒருத்தர் அல்ல, இந்த அறிவிப்பாளர் பலமான ஒருத்தர் அல்ல, பலவீனமானவர் என்று சொல்லுகின்றார்கள். அதே போன்று இந்த செய்தியை இமாம் பஸ்ஸார் அவர்கள் கஷ்புல் அஸ்தார் என்ற நூலிலும் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதுல வரக்கூடிய சனதும் இஸ்னாதும் பலவீனம் தான். அதுல வரக்கூடிய இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் இவரை பொறுத்த மட்டில் இவர் ஒரு பலவீனமானவர். இமாம் இப்னு அதி இது போன்ற ஹதீஸ்கள் உலமாக்கள் இவரை பலவீனம் என்று சொல்லுகின்றார்கள். இமாம் புகாரி சொல்லும் போது இந்த இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் இவர் விஷயத்துல விமர்சனம் இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள்.
அதே போன்று இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில உசாமா இப்னு ஜைத் என்பவரும் இடம்பெறுகிறார். இந்த உசாமா இப்னு ஜைத் என்பவரை இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதாவது மனன சக்தியிலே இவர் ஒரு பலவீனமானவர் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த சம்பவம், தனது சகோதரியிட வீட்டில அந்த நடந்த அந்த சம்பவம் ஒரு பலவீனமான செய்தியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுதல் தொடர்பாக இன்னொரு செய்தி வருகிறது. அதாவது சூரத்துல் ஹாக்காவை நபி அவர்கள் ஓதும் போது அதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டுத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. ஆனால் இந்த செய்தியும் பலவீனமான ஒரு செய்தியாக இருக்கிறது. முஸ்னத் அஹ்மதிலே இந்த சம்பவம் பதிவாக இருக்கின்றது. நபி அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து சூரத்துல் ஹாக்காவை ஓதுகின்றார்கள். அதனுடைய தாக்கத்தால் அவருக்கு இஸ்லாத்தை பற்றி ஆர்வம் ஏற்படுகிறது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. ஆனால் இந்த செய்தி பலவீனமானது. காரணம் என்ன என்று சொன்னால், இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில சுரைஹிப்னு உபைத் என்பவர் உமர் ரலியல்லாஹு அவங்களை அடைந்து கொள்ளல. சுரைஹிப்னு உபைத் என்பவர் உமர் ரலியல்லாஹு அவங்களை தொட்டும் அறிவிக்கிறதாக அந்த செய்தி வருகிறது. ஆனா ரெண்டு பேரும் சந்திக்கல, ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு துண்டிப்பு இடம்பெற்றிருப்பதாக ஹதீஸ்களை உலமாக்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப நாங்க சுருக்கமாக பார்த்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது தொடர்பாக வரக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் பலவீனமான செய்தியாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இது விடயத்திலே அதாவது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு செய்தி இருக்கிறது. அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்று விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி திர்மிதியிலே 3681வது செய்தியாக வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் பி அஹப்பி ஹாதைனிர் ரஜுலைன் இலைக பி அபி ஜஹ்லின் அவ் பி உமர் பினில் ஹத்தாப். இறைவா, இந்த இஸ்லாத்தை உனக்கு மிக விருப்பமான இந்த ரெண்டு பேர்ல உனக்கு மிக விருப்பமான ஒத்தரை கொண்டு நீ கண்ணியப்படுத்து என்று துஆ செய்தார்கள். யார் ரெண்டு பேர்? அபூ ஜஹல், உமர் இப்னுல் ஹத்தாப். இந்த ரெண்டு பேர்ல உனக்கு விருப்பமான ஒத்தரை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்து என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த அறிவிப்புல வருகிறது, நபி அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதுதான் விருப்பமாக இருந்தது என்றும் வருகிறது. அப்ப இது ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுதல் தொடர்பாக வரக்கூடிய ஒரு உறுதியான செய்தியாக இருக்கின்றது. இந்த செய்தியை இமாம் இப்னு ஹஜர், இமாம் அல்பானி போன்றவர்கள் சஹீஹ் என்று குறிப்பிடுகின்றார்கள். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த ஆண்டிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது தொடர்பாக வரலாற்றாசிரியர்கள் சொல்லும் போது, நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து 6 வருடங்கள்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து 6 வருடங்கள்ல இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவருக்கு 26 வயது. யாருக்கு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 26 வயது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு தொடர்பாக நிறைய செய்திகள் வருகின்றன. அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள்ல இந்த உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர். சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதனை ஹதீஸ்களிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். கட்டாயம் நாம் இந்த 10 பேரையும் அறிந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அவனோட வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பது அர்த்தமாக இருக்கின்றது. அப்ப நிறைய பேருக்கு, குறிப்பாக நிறைய மாணவர்களுக்கு, நிறைய வாலிபர்களுக்கு இந்த சுவர்க்கத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள், இவர்களுடைய பெயர்கள் எல்லாம் தெரியாது. நடிகர்மார்களுடைய பெயர்களை கேட்டா அவசரமாக சொல்லுவார்கள். விளையாட்டு வீரர்களுடைய பெயர்களை கேட்டா அவசரமாக சொல்லுவார்கள். சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் யார், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் யார் என்று கேட்டா பதில் தாமதமாக கூடிய ஒரு நிலைமையை நாங்க சமூகத்துல பார்க்கணும். இப்படியான மனிதர்கள் சஹாபாக்களுடைய வரலாற்றை நாங்க படிக்கணும். அவங்க சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அவர்களோட வாழ்க்கையில நிறைய சிறப்புகள் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 சஹாபாக்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செய்தார். அதுல 4 ஹலீஃபாக்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, 4 ஹலீஃபாக்கள். அதே போன்று சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, 6 பேர். அதே போன்று தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ், அதே போன்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று அபூ உபைதா ஆமிர் இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 10 சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்னார்கள். திர்மிதியில் அந்த செய்தி வருகிறது. 3747வது ஹதீஸ் இலக்கத்திலே பதிவாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறினார்கள், அபூபக்கர் சுவர்க்கத்திலே இருப்பார், உமர் சுவர்க்கத்திலே இருப்பார், அலி சுவர்க்கத்திலே இருப்பார் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி 10 பேரை நபி அவர்கள் சுவர்க்கத்திலே இருப்பார்கள், சுவர்க்கத்திலே இருப்பார்கள் என்று சொன்ன செய்தி திர்மிதியிலே ஆதாரபூர்வமான செய்தியாக வருகிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்திற்கு நன்மாராயம் பெற்ற 10 சஹாபாக்கள் ஒருவர். அதே போன்று இவருக்கென்று காணப்படக்கூடிய விசேஷமான இன்னொரு சிறப்பு, இவர் செல்லக்கூடிய பாதையால் ஷைத்தான் செல்ல மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஹத்தாபுடைய மகனே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களை ஷைத்தான் ஒரு பாதையில சந்தித்தால் அவன் இன்னொரு பாதையை தேடிக்கொள்வான். நீங்க போகக்கூடிய பாதையல்லாம இன்னொரு பாதையை அவன் தேடிக்கொள்வான் என்று அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த செய்தி புகாரியிலே 3683வது செய்தியாக பதிவாக இருக்கின்றது. இந்த ஹதீஸோடு தொடர்புபட்ட ஒரு தகவல் இருக்கின்றது. அதாவது ஷியாக்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அவர்களை ஏசக்கூடியவர்களாக இருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை காஃபிர் என்று சொல்லுவாங்க. ஷியாக்களுக்கு உமர் ரலியல்லாஹு அவங்களோட வெறுப்பு. உமர் ரலியல்லாஹு அவர்களை காஃபிர் என்று சொல்லுவாங்க. மஸ்ஜிதுன் நபவிக்குள் அவர்கள் நுழையும் போது கூட உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வாசலால நுழைய மாட்டாங்க. என்றால் அந்த வெறுப்பை வெளிப்படுத்துவதற்காக வேண்டும். அப்ப இந்த செய்தியை ஒரு அதாவது சவுதியைச் சேர்ந்த ஒரு அறிஞர், ஒரு ஆலிம் தெளிவுபடுத்துகின்ற போது அவர்கள் பின்வருமாறு சொல்லுகின்றார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் சைத்தான் அவரை விட்டு விரண்டோடினான். அவர்கள் இறந்த பின்னரும் சைத்தான்கள் அவருடைய பாதையால் போகாமல் விரண்டோடுகிறார்கள் என்று ஷியாக்களை பற்றி அந்த அறிஞர் சொன்னதாக ஒரு செய்தி பதிவாக இருக்கின்றது. அப்ப உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சைத்தான் சந்தித்தால் அவருடைய பாதையால் சைத்தான் செல்ல மாட்டான், இன்னொரு பாதையை தேடிக்கொள்வான் என்பதும் அவருக்கு சொல்லப்பட்ட ஒரு சிறப்பாக இருக்கிறது. அதே போன்று கடைசியாக அவருடைய இன்னொரு சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கொண்டு இவருக்கு நன்மாராயம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தூங்கிக் கொண்டிருந்த போது நான் சுவர்க்கத்தில் இருப்பதாக கனவு கண்டேன். இப்ப சுவர்க்கத்துல எனக்கு பக்கத்தில் ஒரு பெண் ஒரு மாளிகைக்கு அருகிலே உழு செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது நான் கேட்டேன், இந்த மாளிகை யாருக்குரியது என்று கேட்டேன். அப்பொழுது அங்கே சொல்லப்பட்டது எனக்கு, இது உமருடைய மாளிகை. இந்த சுவர்க்கத்து மாளிகை யாருடையது? இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மாளிகை என்று சொல்லப்பட்டது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ரோஷத்தை நான் ஞாபகப்படுத்தினேன், அதனால அந்த மாளிகைக்குள்ள நான் செல்லாம திரும்பி வந்து விட்டேன். இப்படி கனவுல நடந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப கனவுல நபி அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய கோட்டை, அதாவது இந்த மாளிகை, சுவனத்து மாளிகை காட்டப்படுகிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ரோஷத்தின் காரணமாக அதுக்குள்ள நுழையாம ரசூலுல்லாஹ் அப்படியே திரும்பி வருகின்றார்கள். இதை சொன்ன போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விடுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய விஷயத்தில் நான் ரோஷப்படுவேனா என்று உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விடுகின்றார்கள். இந்த செய்தி புகாரியிலே 3680வது செய்தியாக பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில தகவல்கள் இருக்கின்றன. அவருடைய ஹிலாஃபத், அதே போன்று அவருடைய மரணம், இதோடு தொடர்புபட்ட முக்கியமான நிகழ்வுகள், முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அவற்றை நாங்கள் அடுத்த வகுப்பிலே பார்க்கலாம். எனவே இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எவற்றை படிப்பினையாக எடுத்துக்கொண்டோமோ அவற்றை எம் வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.